ஹாய்ப்பா. எல்லாருக்கும் எப்படி இருக்கீங்க? ஹாய் வணக்கம் தமிழச்சின்னு ரொம்ப நாள் கழிச்சு உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி வந்தாச்சு. ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? ஹாய் மக்கா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பொங்கல் எப்படி போயிட்டு இருக்கு? பொங்கல் செலிப்ரேட்டிங்களா? Welcome. Hi hi hi. சொல்லுங்க சொல்லுங்க, பொங்கல் செலிப்ரேட்டிங்ல எப்படி போயிட்டு இருக்கு? ஹாய் மக்கா, சொல்லுங்க சொல்லுங்கப்பா. ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome வெல்கம்ப்பா. காலை வணக்கம். காலையா மதியம் ஆக போகுது. மதிய வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? லைக் பண்ணிக்கோங்க. லைக் யார் எங்கேருந்து பேசுறீங்க அப்படின்றதையும் சொல்லுங்கப்பா. வாய்ஸ் கேட்கல அப்படின்னாலும் சொல்லிருங்க. ஹாய், அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? பொங்கல் செலிப்ரேட்டிங்ல எப்படி போயிட்டு இருக்கு? லைக் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க, லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் கமெண்ட் பாக்ஸில் வந்து என் கூட பேசலாம், நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. Welcome welcome Thoothukudi தமிழச்சியின் மதிய வணக்கம். காலையில் வணக்கம் இல்லை, மதியம் ஆயிட்டு. ஸோ ஓகேப்பா, சொல்லுங்கப்பா, எங்கேருந்து பேசுகிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க குயிக்கா. சாரி, என்னால் ஸோ வந்து கொஞ்சம் ஒர்க்கு. ஷியாம், ஹாய் ஷியாம், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்கப்பா? ரொம்ப நாள் ஆயிடுச்சு எல்லாத்தையும் பேசி. ஷியாம் சொல்லுங்க, நீங்க சாப்பிட்டீங்களா? லைக் கொடுங்க, ஃபர்ஸ்ட் லைக் நீங்க தான் கொடுக்கணும். நல்லா இருக்கீங்களா? ஓகே ஷியாம், சொல்லுங்க, பொங்கல் என்ன ஸ்பெஷல்? நீங்க? ஆ நல்லா இருக்கேன். உங்களோட பேசியே ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். என்ன சாப்பிட்டீங்க?
ஓகேங்க, லைக் கொடுங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து எங்கூட நீங்கள் அழகாக பேசலாம். காரக்குழம்பு ஓகேங்க, சூப்பர் சூப்பர். எந்த ஊர்லேருந்து பேசுறீங்க நீங்கள்? ஷியாம்னா ஆல்ரெடி பேசியிருக்க ஞாபகம் இருக்கு. துபாயிலேருந்து ஒரு ஒரு நண்பர் பேசுவாங்க, அவங்களான்னு தெரில எனக்கு. டுமாரோ சென்னை வாரேன் அப்படிங்களா? ஓகேங்க ஓகேங்க, சூப்பருங்க. சென்னை வாரேன், துபாய் தான். சரி, ஓகே ஓகேங்க. பார்த்தீங்களா, நான் உங்களை எப்படி ஞாபகம் வச்சிருக்கேன்ல, கரெக்டாக ஞாபகம் வச்சிருக்கேனா? சரிங்க, Okay bro, okay bro. ஓ, பொங்கலுக்காக வரீங்க ஊருக்கு நீங்க? சரிங்க, ஓகேங்க. ஹாப்பியாக வந்து எனிவே கொண்டாடுங்க. அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். ஹாப்பியாக இருங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் கொடுங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு தூத்துக்குடி தமிழச்சி உங்ககிட்ட பேசுறதுக்கு இன்னைக்கு வந்துட்டேன். Two months leave, okay, enjoy. Two months ஓகேங்க, ஜாலியாக என்ஜாய், ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்க. தினேஷ் குட் ஆஃப்டர்நூன், நமஸ்தே, thank you Dinesh. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Subscribe done, okay சூப்பருங்க. இப்போதான் என்கிட்ட ஃபர்ஸ்ட் டைமாக பேசுறீங்களா Dinesh? Thank you and same to you. ஓகேங்க, ஹாப்பியாக கொண்டாடுங்க. எனிவே நம்ம லைவ்ல வரவங்க எல்லாருக்குமே வந்து அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். ஸோ வந்து ஃபேமிலியோட ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்க. உதயகுமார் வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்கப்பா? ஹாப்பி பொங்கல்பா, நல்லா இருக்கீங்களா? Hi, good morning. Good மார்னிங்க. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் கொடுத்துருங்க சீக்கிரம். கட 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 கடன்னு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்கீங்க? ஃபைன், சூப்பராக இருக்கேங்க. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சுங்க, நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா உதயகுமார்? என்ன சாப்பாடு உங்கள் வீட்டில் இன்னைக்கு? டுடே என்ன சாப்பிட்டீங்க? ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சொல்லுங்கப்பா. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேங்க, சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிருங்க கட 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 கடன்னு. தினேஷ் சொல்லுங்கப்பா, நீங்கள் இதான் ஃபர்ஸ்ட் டைமாக பேசுறீங்களா? ராஜா ராஜா சூப்பர் கியூட். ஓகேங்க, ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சொல்லுங்கப்பா. ஹாய், நீங்கள் எங்கேருந்து பேசுறீங்க சொல்லுங்க.
யாரு எங்கேருந்து பேசுறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் பே சொல்லுங்க. உங்க நேம் சொல்லுங்க, எங்கேருந்து பேசுறீங்க அப்படின்னு சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக பேசுறீங்கனாலும் என்கிட்ட சொல்லலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் கொடுத்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, சொல்லுங்கப்பா. ராஜா, எந்த ஊர்லேருந்து பேசுறீங்க? வணக்கம் வணக்கம். சாரிப்பா, நம்ம வந்து ரெகுலராக வந்து லைவ் போடலை. ஏன்னா இப்போ கொஞ்சம் பொங்கல் வேலைகள் கொஞ்சம் ஹெவியாக இருக்கிறனால தான். ஸோ சாரி, எதுவும் நினச்சிக்கிறாதீங்க. அப்புறம் நம்ம பொங்கல் முடிஞ்சோடனே ஆஸ் யூஷுவலாக நம்ம எப்பவும் போல் லெவன் ஓ கிளாக் வந்து சூப்பராக பேசலாம். Okay. How many kids do you have? ஒரே ஒரு சன், ஒரே ஒரு சன், ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாப்புல. ஏங்க எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா ஆகலைன்னா நீங்கள் என்ன பண்ண போறீங்க? பொட்டு வச்சிருக்கேன்ல, என் வீட்டுக்காரர் கட்டின தாலி போட்டிருக்கேன்ல, இதுக்கு மேலே என்னங்க உங்களுக்கு ஒரு கேள்வி வேற? இதெல்லாம் பர்சனல்ங்க, நாங்கள் ரெண்டு பேரும் முடிவு எடுத்துக்கிடுவோம், சரிங்களா? Welcome. சொல்லுங்கப்பா. என்னன்னு தெரியல, ஒரே நெட்வொர்க் பிரச்சனையா போயிட்டு இருக்கு. ஒரே நெட்டு கொஞ்சம் ஸ்லோவா இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, ஓகேங்க, சொல்லுங்கங்க. ஹாய் ஹாய் ஹாய், வாங்கப்பா. Welcome welcome welcome. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Thank you. எனக்கு வந்து ஆறு லைக் கொடுத்துருக்கீங்க. கட கட கடன் லைக்கு தட்டி விடுங்கப்பா. லைக்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ லைக்கை தட்டி விடுங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி கொடுங்க, லைக் கொடுங்க எனக்கு. Welcome, thank you thank you. ஏழு லைக் ஆகிடுச்சு. ஓகேப்பா, ஓகே ஓகே. அப்படியே ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி பண்ணிக்கோங்க. நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே.